ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி kanmani anbudan serial பற்றி தான் பார்க்க போகிறோம். வெண்ணிலா நினைக்கிறாங்க, இந்நேரம் அன்பு வெளியில் வந்திருக்கணுமே, இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க. இந்த குளிரில் கண்மணி அன்பு ஒன்றா இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதனால திருட வர்ற மாதிரி இவங்க கத்துறாங்க, என்னை காப்பாற்றுங்க, யாரோ வந்துட்டாங்க ரூம்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஆனால் யாருமே வெளியில் வரல. அப்புறம் வெண்ணிலாவுக்கு டவுட் வந்துடுது. சரி அவங்க ரூமுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போக்கிங்க டோர் ஓப்பனில் தான் இருக்குது. வெண்ணிலா உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தா அன்பும் கண்மணியும் கட்டி பிடிச்சிட்டு படுத்திருக்காங்க. சே என்னடா இப்படி ஆயிடுச்சு, நைட்டு ரெண்டு பேருமே அதை குடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ரொம்ப கோவமாக இருக்காங்க. அப்புறம் காலையில் ஆயிடுது. கண்மணி எந்திரிக்கிறாங்க. அன்பு இன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே எந்திரிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாரு. என்ன அன்பு, நான் உங்கள் கூட சேர்ந்து படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், நீ நைட்டு என் மேலே காலை போடுற மாதிரி என் பக்கத்தில் வந்து படுத்துட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாரு. அப்புறம் கண்மணி வந்து தனியாக போய் நின்றுக்கிட்டு சொல்கிறாங்க, ச்சே எப்படி அவர் நம்ம பக்கத்தில் படுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொ எப்படி அவர் பக்கத்தில் நம்ம படுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியாக நினச்சிக்கிறாங்க. அன்பு அப்புறம் நினைக்கிறாரு, நைட்டு அந்த இதை குடித்தனால என்ன நடந்துச்சுன்னு தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு அன்பு நினைக்கிறாரு. இந்த சைடு பார்த்தா கார்த்தி வந்து இடுப்பு வலிக்குது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அன்பு அதை பார்த்து சிரிக்கிறாரு. அது கார்த்தி சொல்கிறாங்க, கத்தியால் குத்துனா கூட நீ சிரிப்பி தான் புள்ளையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்மணி சொல்கிறாங்க, விடுங்க அவங்களே பாவம் என்னமோ கத்திக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை ஏங்க அண்ணி கேட்குறீங்க, நைட்டு அண்ணன் உங்கள் கா அவங்க காலில் உங்களை ஏற்றி கூட்டிகிட்டு போனாங்கல்ல, அதே மாதிரி இவளை நானும் கால் மேலே ஏற்றி கூட்டிகிட்டு போக சொன்னால் அப்படி ஏற்றி கூட்டிகிட்டு போயில தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு கண்மணி பிடிக்குமா வெண்ணிலா பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.